ஏகநாதர் அப்படின்னு ஒரு பக்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த ஏகநாதர் வந்து பாண்டுரங்கன் மேல அவருக்கு அனாதியான பக்தி. அந்த ஏகநாதருக்கு ஒரு சிஷ்யன் சாம்பன் அப்படின்னு ஒரு சிஷ்யன் இருந்துட்டு இருந்தார். அந்த சிஷ்யன் என்ன பண்ணிட்டு இருந்தார், நிறைய சேவையெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அப்ப ஒரு நாள் அவங்க வீட்டுல வந்து ஸ்ராத்தம் ஏற்பாடு பண்ணியிருந்தார் ஏகநாதர். அந்த ஸ்ராத்தத்துக்கு தேவையான பழங்களை எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த சாம்பன் என்ன பண்றான், போய் கடையில போயிட்டு பழம் வாங்குறதுக்காக போனான். போனவன் ரொம்ப நேரம் வரவே இல்லை. என்ன ஆச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு ஏகநாதர் என்ன பண்றாரு, தானாக அந்த சாம்பனுடைய வீட்டுக்கு போய் பாக்குறார். வீட்டுக்கு போனோம் அப்படின்னா அங்க அந்த குழந்தைகள், அந்த சாம்பனுடைய குழந்தைகள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்பா, அந்த ஏகநாதர் வீட்டு பக்கத்துல வந்தோம், ரொம்ப நல்லா கம கம கமன் வாசம் அடிச்சது, உணவு வாசம்லாம் அடிச்சது. எங்களுக்கு அந்த உணவு கொடுப்பாங்களாப்பா, ரொம்ப பசிக்குது, நாங்க சாப்பிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இருந்த ஏகநாதர் ரொம்ப வருத்தப்பட்டார். சச்சோ, நம்ம இந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுக்காம நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், முயற்சி பண்ணிட்டு இருக்கோமே, நம்ம இந்த குழந்தைங்களோட பசி தெரியாம நம்ம இப்படி இருந்துட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு அவர் நினைச்சார், ஏற்கனவே இந்த குழந்தைங்க இந்த உணவுடைய வாசம் பார்த்துட்டாங்க, அதனால நம்ம என்ன பண்ண முடியாது, அதை நம்ம பகவானை சமர்ப்பணம் பண்ண முடியாது, அதை நம்ம தர்ப்பணம் பண்ண முடியாது. அதாவது அவங்க அப்பாவுக்காக அன்னைக்கு வந்து ஸ்ராத்தம் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதை ஸ்ராத்தத்துக்கும் நம்ம அர்ப்பணிக்க முடியாது, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி தான் ஸ்ராத்தம் கொடுக்கும், அதுவும் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணலாம், அந்த குழந்தைகளை கூப்பிட்டு நம்ம அந்த குழந்தைகளுக்கு இந்த உணவு கொடுத்தரலாம், அவங்களா சந்தோஷமா சாப்பிடட்டும், அவங்க முகத்துல நம்ம சந்தோஷத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த குழந்தைகளை கூப்பிட்டு இந்த உணவு கொடுக்குறார். அந்த குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு போனதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன பண்றாரு, சரி இப்ப மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், சமைச்சு இப்ப பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்ராத்தம் பண்ணிட்டு இங்க இருக்கக்கூடிய அந்தணர்களுக்கு கூப்பிட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மறுபடியும் சமைச்சா வைக்கிறார். அந்தணர்களை கூப்பிடுறார். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்தணர்கள்லாம் கோவப்படுறாங்க, நீ வந்து என்ன பண்ணிட்ட, எங்களை கூப்பிடாம தாழ்ந்த ஜாதியில இருக்கக்கூடிய அந்த சாம்பானுடைய குழந்தைகளுக்கு நீ உணவு கொடுத்துட்ட, அதனால உங்க வீட்டுல நாங்க சாப்பிட போறது கிடையாது, நீயும் பெரிய பாவம் பண்ணிட்ட, எங்களுக்கு கொடுக்காம நீ வந்து பிராமணர்களுக்கு கொடுக்காம நீ என்ன பண்ணிட்ட, மத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இல்லையா, நல்லா பெரிய பாவம் பண்ணிட்ட, இந்த பாபத்தை நீ போக்கினா மட்டும்தான் என்ன பண்ணுவோம், உங்க வீட்டுல வந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, பாபத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணும், கங்கைக்கு போகலாம், இப்பயாவா கங்கைக்கு போகலாம், கங்கையில போய் நீ குளிச்சா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த பாவத்தை வந்து வெளில வர முடியும் அப்படின்னு சொல்றேன். சரி, நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அவன் கங்கைக்கு போக முயற்சி பண்றார்.
போகும் பொழுது காசியில போய் குளிக்கிறதுக்காக, கங்கையில குளிக்கிறதுக்காக போறார். அப்ப இந்த பிராமணர்களும் கூடயே வராங்க. நாங்களும் பார்க்கணும், நீ போறியா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பிராமணர்களும் கூடயே வராங்களாம். வந்து அவர் கங்கையில குளிக்க போகும் பொழுது அங்க ஒரு நபர் ஓடி வந்து காலில் விழறார். சுவாமி, நீங்க தான் ஏகநாதரா அப்படின்னு கேட்டார். ஆமா, நான் தான் ஏகநாதர். என்ன விஷயம்? எனக்கு தொழுநோய் பிரச்சனை இருக்கு. இந்த தொழுநோய்க்கு மருந்து என்னன்னு நான் கேட்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ரிஷிகள் சொன்னாங்க, ஏகநாதர் அப்படின்ற ஒரு பக்தர் வருவார். அவர் வந்து தன்னுடைய சிஷ்யர்களுடைய குழந்தைகளுக்கு உணவளித்து பெரிய புண்ணியத்தை சம்பாரிச்சிருக்கார். அந்த புண்ணியத்துல ஒரு கால் பகுதி மட்டும் நீ வாங்கிட்ட அப்படின்னா நீ பாவத்தை வந்து வெளில வந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு அந்த புண்ணியத்துல இருந்து கொஞ்சம் கால் பகுதி மட்டும் கொடுங்க, நான் என்னோட தொழுநோயில இருந்து வெளில வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். கேட்ட உடனே ஏகநாதர் பாக்குறார், கால் பகுதி என்னது, முழு புண்ணியத்தை நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறார். அப்பதான் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கெல்லாம் புரிய ஆரம்பிச்சது, இந்த ஏகநாதர் அப்படின்றவருக்கு பாவம் வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணோம், வந்து கங்கையில குளிக்க சொன்னோம். ஆனா கங்கை கரையிலே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நபர் வந்து என்ன பண்றாரு, ஏகநாதர் கிட்ட வந்து புண்ணியத்தை வாங்கிக்கிறார். ஸோ அதனால இவருடைய மகிமை என்ன புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்கிறாங்க. மன்னிப்பு கேட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. கொஞ்ச காலம் போயிட்டு இருக்கு. அப்புறம் கோயில் இருக்கக்கூடிய பாண்டுரங்கனை பாக்குறாங்க. அந்த கோயில் இருக்கக்கூடிய பாண்டுரங்கனுடைய விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சோபை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு இருக்கு. விக்கிரகத்துல அவ்வளவு பெரிய சோபை இல்லை, அந்த சாநித்தியம் இல்லை சுவாமி கிட்ட. ரொம்ப வருத்தப்படுறாங்க. அங்க இருக்கக்கூடிய பூஜாரி என்ன பண்றாரு அப்படின்னா, பயங்கரமான விரதம் இருக்கிறார். பகவான் கிட்ட கேட்கணும், நம்ம ஏன் இப்படி பகவானுடைய சோபை குறைஞ்சிட்டு இருக்குன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறார். அப்ப ருக்மிணி தேவி என்ன பண்றாங்கன்னா, கனவுல தோன்றுறாங்க. அந்த பூஜாருடைய கனவுல தோன்றி சொல்றாங்க, அப்பா இந்த இடத்துல உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா பாண்டுரங்கனே இல்லை. பாண்டுரங்கன் இந்த கோயிலை விட்டு போய் ரொம்ப நாள் ஆனது. அதனாலதான் இந்த கோயில இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு என்ன கிடையாது, சோபை எல்லாம் போயிடுச்சு. என்ன ஆனது, ஏன் பாண்டுரங்கன் எங்க போனாரு அப்படின்னு கேட்கும் பொழுது, பாண்டுரங்கன் தான் ஏகநாதர் வீட்டுல சாம்பன் அப்படின்ற பேர்ல வாழ்ந்துட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியலையா, இன்னும் புரிஞ்சுக்க முடியலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமாயி போயிடுது. உடனே எல்லா பிராமணர்களும் அந்த பூஜாரிகளும் எல்லாரும் என்ன பண்றாங்க, ஏகநாதருடைய வீட்டுக்கு வந்து அவனுடைய சிஷ்யன் இருக்கார் இல்லையா சாம்பன், அவனுடைய காலில் விழுந்து கும்பிடுறாங்க, நீங்க மறுபடியும் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சாம்பன் இவங்கெல்லாம் வரதை பார்த்தோன்னே குடுகுடுன்ட்டு அவங்க வீட்டு பூஜை ரூம்குள்ள ஓடுறார். ஏகநாதருடைய வீட்டு பூஜை ரூம்குள்ள போறார், மறைஞ்சு போயிடுறார். அதுக்கப்புறம் இங்க பார்த்தோம் அப்படின்னா பாண்டுரங்கனுடைய உடல்ல காந்தி மறுபடியும் வர ஆரம்பிக்குது, அவனுடைய விக்கிரகத்துக்கு சோபை வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த கதையில பார்க்கும் பொழுது ஏகநாதரே ரொம்ப ஆச்சரியப்பட்டாரா, சுவாமி நீங்க என்னுடைய வீட்டுல ஒரு சிஷ்யனாக ஒரு சேவகனாக இருந்துட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாராம். ஸோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பகவான் வந்து பக்தர்களோட வாழ்வதற்கு அவ்வளவு ஆசைப்பட்டார். அதற்காக என்ன பண்றார் பகவான், அந்த பக்தனுடைய வீட்டுல சேவகனா கூட இருக்க தயாரா இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட பகவான் தான் என்ன சொல்றாரு, பர்த்தா அப்படின்ற நாமத்தினால நேற்று நான்